ஒரு காலத்தில் ஒரு விவசாயி தன்னுடைய குடும்பத்துடன் சிறிய கிராமத்தில் வசித்து வந்தான். அப்பொழுது சுட்டெரிக்கும் வெயிலுடன் மிகவும் கடுமையான கோடைகாலம் தொடங்கியது. அவை ஒரு சில மாதங்களாக நீடித்தது. ஒரு சொட்டு மழைத்துளி கூட பொழியவில்லை. கொடுமையான வறட்சி காரணமாக பயிர்கள் எல்லாம் வெயிலின் கொடுமையால் கருகி போய்விட்டன. ஒட்டுமொத்த கிராம மக்களும் கவலையில் மூழ்கினர். மழை எப்பொழுது வரும் என வானத்தை பார்த்து ஏங்கினார்கள். மழை வரவே இல்லை. அனைவரும் தன்னம்பிக்கையை இழந்தனர். ஒரு நாள் அனைத்து கிராம மக்களும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் மழை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என முடிவெடுத்தனர். அதன்படியே ஒரு நாள் அந்த விவசாயி தனது மனைவி மகளுடன் தன் வீட்டில் பிரார்த்தனையை தொடங்கினார். அப்பொழுது மிகவும் தழுதழுத்த குரலில், இறைவா, நீர் உன் குழந்தைகளின் பிரார்த்தனையை செவி கொடுத்து கேட்பாய் என்று தெரியும். மழை பெய்ய ஆசீர்வாதம் செய்து எங்கள் கஷ்டத்தை போக்கும் என வேண்டினார். அதேபோல் குடும்பத்தினரும் வேண்டினர். குழந்தையோ, இறைவா, என் தந்தைப்படுகிற கஷ்டத்தை நீ அறிவாய். தயவு செய்து மழை பெய்ய வைத்து எங்கள் கிராம மக்களின் கஷ்டத்தை தீர்த்து வைக்கவும் என வேண்டினாள். பிரார்த்தனையை முடித்துவிட்டு விவசாயி தோட்டத்திற்கு நடந்து சென்றான். அதை பார்த்த அவளின் மகள், அப்பா, எங்கே செல்கிறீர்கள் என கேட்டாள். தோட்டத்திற்கு செல்கிறேன், கொஞ்சம் வேலை இருக்கிறது என்றார். இதை கேட்ட அவனின் மகள் அவசரமாக, அப்பா, சற்று பொறுங்கள், நானும் வருகிறேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்றவள் வெளியில் வரும்பொழுது கையில் குடையுடன் வந்தாள். அதை பார்த்த தந்தையோ, ஏன் குடையை எடுத்துக்கொண்டு வருகிறாய்? அதான் வெயில் குறைந்து மாலை நேரம் ஆகிவிட்டதே, சூரியனும் மறையும் நேரம் ஆயிற்றே என்றார். அவனின் மகளோ, அப்பா, இப்பொழுதுதான் மழை வர வேண்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்தோம். நாம் வெறுங்கையோடு சென்றால் மழை வரும் பொழுது நனைந்து விடுவோம் என்று கூறினாள். அவனோ தன்னுடைய மகள் கூறிய வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். அதே நேரத்தில் அவள் வைத்திருக்கும் நம்பிக்கையை பார்த்து பிரமித்து போனான். வானத்தை அவன் பார்த்த பொழுது வெளிரிட்டு மழை வருவதற்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. அவனின் மகளின் அப்பாவித்தனமான பேச்சை கேட்டு அவள் முகத்தை உற்று பார்த்தான். அவனும் தன் மனதிற்குள், பிரார்த்தனை செய்வது நல்லதே, அதே நேரத்தில் அதன் மீது நம்பிக்கையும் வைக்க வேண்டும், பிரார்த்தனைக்கான பலன் கிடைக்கும் என நினைத்து கொண்டான். பிறகு தன்னுடைய மகளை தூக்கி அவளை செல்லமாக முத்தமிட்டான். மகளை அழைத்து கொண்டு ஒரு கையில் குடையை பிடித்தவாறு நடந்து சென்றான். அன்று இரவு ஒரு அதிசயம் நடந்தது. மழை இதுவரை இல்லாத அளவிற்கு கொட்டி தீர்த்தது. Brain power, law of attraction என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். எந்த ஒரு பிரார்த்தனையும் நம்பிக்கையோடும் ஒரு மனதோடும் செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை முழுமையாக நம்ப வேண்டும். அதற்கான செயல்களில் ஈடுபட வேண்டும். சிறு சந்தேகம், பயம், பதற்றம் என்று தொடங்கினால் நாம் எதிர்பார்த்த செயல் தோல்வியில்தான் முடியும். காரணம், ஆழ்மனதில் சிறிய சந்தேகம் நாம் செயல்பட போகும் செயலில் ஏற்பட்டாலே அது தோல்வியில்தான் முடியும். நாம் எதை முழுமையாக நம்பி அதை அடைய முழு நம்பிக்கையோடு பயணம் செய்கிறோமோ அது நடக்கும். நம்மில் எத்தனை பேர் வீடு கட்ட லோன் போட்டுள்ளேன், பார்க்கலாம் கிடைக்குமா என்று நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறோம். இருந்தாலும் பயமாகத்தான் இருக்கிறது, வீட்டுக்கடனை சரியாக கட்ட முடியுமா என்று, பார்க்கலாம் விதிவெட்ட வழி என்றும், தன் குழந்தை நீட் தேர்வுக்கு படித்தாலும் கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கிறது, கிடைக்காவிட்டால் வேறு ஏதோ ஒரு படிப்பில் சேர்த்து விடலாம். தன் மகள் மகனிடம், உன் மேலே ஒரு சந்தேகம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கு, ஒழுக்கமாக இருக்கியா, நாளைக்கு எவனையாவது கூட்டிகிட்டு ஓடிடாதே, குடும்பத்தை அசிங்கப்படுத்திடாத என்று எத்தனையோ கூறலாம். இதனால்தான் நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று ஆரம்பத்திலேயே கூறினேன். நல்லதும் சரி கெட்டதும் சரி, எந்த ஒரு பிரார்த்தனையிலும் ஈடுபடும் நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைத்து காரியத்தில் வெற்றி பெற முழு நம்பிக்கையோடு பயணம் செய்ய வேண்டும்.